ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சுதர் நடப்ப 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 சுதர் நடப்ப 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 வாங்க நடப்ப நடப்ப சுதர் நடப்ப நடப்ப நடப்ப. அம்மாட்ட வாங்க. இல்ல
செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
குட்டி வாங்க வாங்க.
நடபழகி முடிஞ்சது, ஊஞ்சலாட வந்துட்டோம். நாங்கள் அப்பாவுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்பா வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு எங்களை ஷாப்பிங் போகணும், அதுதான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அது வரைக்கும் விளையாடி கொண்டு இருப்போம்.
வேணாம் வேணாம்.
அப்பா வந்தால் போதும் பொண்ணுக்கு ஒரே ஆட்டம்தான். இப்போ அங்கே தனியாக இருந்தால் ஆடுறா, பயமே இல்லாமல். எனக்குத்தான் ஒரே பயமாக இருக்குது, விழுந்துருவாவோண்டு.
அங்கே விழுந்தானே இல்லாமல் இந்த இந்த நிலம் கொங்குறிட்டு அங்கே விட போறா. விடுங்க, நீங்க கையை விடுங்க, அவன் நடப்பா. சுரக்குடி வாங்க, சுரக்குடி வாங்க. யார்கிட்ட போறான்னு பார்ப்போம். சுரக்குடி வாங்க.
யார்கிட்ட போகிறாண்டு போட்டி நடக்குது. அம்மாட்ட போகிறாவோ அப்பாட்ட போகிறாவோ பார்ப்போமாண்டு. அவள் எந்த பக்கம் போவோம்னு பார்த்து கொண்டு இருக்கிறா. அங்கே பார்க்குறதும் இங்கால பார்க்குறதும். நீங்கள் கூப்பிடுங்க நான் விளையாடுறேன்னு இருக்கிறாவா.
சுடர்குட்டி ஓடுங்க ரெண்டு பேரும். சுடர் சொல்றா. சுடர்குட்டி மணி இங்க இந்தாங்க ஐஸ்கிரீம். இந்தாங்க இந்தாங்க வாங்க தர வாங்க. டேய் சுடர்குட்டி சுடர்குட்டி சுடர்குட்டி.
அப்பாண்ட சைடு தான் போகிறாவா. பொம்பளை பிள்ளைங்களுக்கு அப்பா தான் உலகம். அதே போல் அப்பாவுக்கும் பொம்பளை பிள்ளை பாசம் அதிகம்தான். நாங்கள் வீட்டிலிருந்து எல்லாம் பார்க்குறது, பிள்ளை அங்கே அப்பாட்ட தான் போகிறா. ஓகே, நாங்கள் இனி வீட்டை போயிட்டு அல்டிக்கு போக போகிறோம். வாங்க அந்த வீடியோவும் பார்க்கலாம். எப்படி மரங்கள் எல்லாம் வளர்ந்துட்டு காடு போல் இருக்கா, பார்க்க அழகாக தான் இருக்குது. அங்கெல்லாம் தான் பார்க் பின்பக்கம்.
இப்படியோ நாங்கள் நடந்து பஸ் கோட்டுக்கு போகிறோம். ரெண்டு சைட்டும் சும்மா பச்சையாக தான் இருக்குது. அப்பா மகளும் எங்கே போயிட்டு நம்மண்டு நான் இங்கே மெது மெதுவாக நடந்து போகிறேன். இவன் பஸ் கோட்டில் வெயிட் பண்ணினோம். இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது ட்ரம் வர்றதுக்கு.
ஹலோ.
அந்த சைட் பஸ் கோட் இங்கால தான் ட்ரம் வர்ற தண்டவாளம் இருக்குது. இதாலையும் பார்க்குக்கு போகலாம். நல்ல வெயில் தானே, எல்லாரும் பிள்ளைகளோட போகணும். நாங்கள் உருளிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ அல்டிக்கு போகிறோம். இது உள்பாதை, அதால் போகிறோம். நான் இன்றைக்கு தான் போகிறேன். இதால் எனக்கு தெரியாது, அப்போ இவருக்கு முன்னால் போகிறேன். இது அல்டியோட இந்த டிஸ்கவுண்ட்டும் இருக்கணும் பக்கத்தில். பாருங்கள், பில்டிங்கள் எல்லாம் அழகாக தான் இருக்குது பார்க்கவே. என்ன மகள் செஞ்சு வச்சுக்கிற வேலையை ஜூஸை உள்ளுக்குள்ளே அழுது வாங்கி எல்லாம் ஊற்றி சட்டையெல்லாம் மாற்றணும்.
கேவலத்தை பாருங்க, சுடர் இந்த கேவலம்.
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி பாயிறது. எங்கண்ட மகளை பாருங்கோ, அதை பார்த்து ரசிக்கிறாவா. கொஞ்ச நேரத்தில் அழ தொடங்கிட்டா. பார்த்துட்டு பிறகு பக்கத்தில் கூட்டி கொண்டு போய் தான் எல்லாம் சுற்றி காட்டி அழுகையை நிப்பாட்டி ஆளுக்கு உடுப்பெல்லாம் மாற்றி விட்டது. ஃபுல்லாகவே juice, T shirt T shirt முழுக்க பெரிய சத்தமாக தான் இருந்தது அந்த தண்ணி மேலே பாய்றது. பாருங்க எவ்வளோ ஆக்கலண்டு தமிழ் ஆக்கள் மாதிரி ரெண்டு மூணு புள்ளிகள் ரெண்டு புள்ளி ஆடினோம். அங்கே ஊஞ்சலாண்டி முடிஞ்சது, நீ இங்கே ஊஞ்சலாட்டம். கையை பாருங்க எப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறா வந்து. இப்போ தெரியுதானே விழுந்துருவானு கையை அப்படி இறுக்கி பிடிச்சி கொண்டு இருக்கிறா. ஆனால் தூக்க வரவே மாட்டேன்ட்டா. ஒரு மாதிரி ஆளை தூக்கி இறக்கியாச்சு. என்னண்டா மற்ற ஆக்களும் வெயிட் பண்ணி தானே சின்ன ஆக்கள் ஆடுறதுக்கு பார்த்து கொண்டிருப்பினோம். அதால் ஆளை இறக்கியாச்சு. இறக்கின உடனே ஒரு ஆள் ஏறி ஆடுறானண்டு சின்ன ஒரு ஆள். இவ சுற்றி சுற்றி எல்லாம் பார்க்குறாங்க. தண்ணி பாயிறது இங்கே ஆக்கள் நிற்கினோம். ஒரு பக்கம் செஸ் போர்ட் விளையாடினோம். அதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறான். எங்களுக்கு இங்கே தெரிஞ்ச அக்கா ஒரு ஆளோட மகள் வாரா, அவங்களையும் பார்த்துட்டு போகலாம்ண்டு வந்துட்டோம். ஆளை பார்த்துட்டு அவள் போயிட்டா வீட்டுக்கு. பாருங்க ட்ரெயின் போகுது மேலே, சூரிக் ட்ரெயின். முன்னுக்கு இருக்கிற பில்டிங்கை பாருங்க எவ்வளோ உயரமாக இருக்குதுண்டு.
அந்த அக்கா எங்களுக்கு மகளுக்கு உடுப்பும் மற்றது தேயிலை ஸ்வீட் கொடுத்து விட்டுருந்தா. தேயிலை பேக்கை திறக்கும் போதே நல்ல வாசமாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி அக்கா, விண்டத்தூர் அக்கான்னு தான் சொல்லுவேன். நன்றி அக்கா. பிள்ளைக்கும் மிக்க நன்றி. அம்மா சொன்ன உடனே வந்து தந்துட்டு போயிட்டா. இனி நாங்கள் திரமுக்கு வெயிட் பண்ணுறோம். நேரே இனி வீட்டை தான் போக போகிறோம். அப்படியே போகிற வழியை நீங்கள் பார்த்துட்டு வாங்கோ. பில்டிங்கள் எல்லாம் பார்க்க அழகாகவே இருக்கும். நாங்கள் இப்போ பத்தாம் நம்பர் திரமில் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அதில் பாருங்க, முன்னுக்கு ரெண்டு திரம் போகுது, இங்கால ஒன்று வருகுது. இந்த சூரிக்கிலேயே இதை பார்க்கத்தான் நேரே பார்க்கும்போது நல்ல அழகாயே இருக்கும் இந்த திரம் போகிறது. இது உருளிக்கோன் சூரிக்கில் இருக்குது. இதில் இருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம்தான் வரும் வீட்டை போக. இது டவுன்ன்றபடியாக கீழே கூடுதலாக கடைகள் மற்றது உணவகங்கள்லாம் இருக்கும். மேலே வீடுகள் மற்ற இதில் ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்குது. இடத்துல சின்ன கடை பெரிய கடை ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. கூடுதலாக கீழே ஃபுல்லாகவே கடைகள் தான். தெரியும் தானே, வெளிநாடுகள்ண்டா குடியிருப்புகள் தான் கூடியா இருக்கும். ஸ்னோ கொட்டும்போது ஈஸியாக அந்த கீழே இறங்கிறதுக்காக கரையிறதுக்காக முக்கோணி ஷேப்பில் தான் அதிகம் இந்த கூரை கட்டியிருப்பினம் பாருங்க. மேலே உயர்த்தி கீழே அப்படியோ நல்லாவே சரிஞ்ச மாதிரி.
தவறு தானேம்மா.
இது பெர்னினா பிளாட்ஸ். இதில் தான் இந்த எங்களுடைய விசாக்கள் மற்றது பாஸ்போர்ட் அதுகள் மாத்திரண்டா இந்த இடத்துல தான் இருக்குது ஆஃபீஸ். ஃபிட்னஸ் ஸ்டூடியோ மற்றது விசா கார்டு எல்லாமே இதில் இருக்குது. இன்னும் ஒரு மூன்று கோட் தான் அதில் இறங்கினாண்டா எங்களோட வீடு பக்கத்துலேயே இருக்குது. இது மற்ற சைடில் தான் அந்த ஆஃபீஸ் இருக்குது.
Hirschfeldstrasse.
Okay, நாங்கள் வீட்டுக்கு பக்கத்தை வந்துட்டோம். ஒரு பார்பிக்யூ சிக்கனும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் மிக்க நன்றி.